லவ்வர் குருவி பொண்டாட்டி குருவி ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. புருஷனான காக்கா அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுவாங்க அப்படின்னு காதை கொடுத்து கேட்டுக்கிட்டு இருந்தது. புருஷன் காக்காவுக்கு எந்த வார்த்தைங்க பேசுறது கேட்கவே இல்ல. அப்ப அந்த காக்காவுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. அது சந்தேகத்தோட, இதென்ன லவ்வர் குருவி என் பொண்டாட்டி குருவி எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க, ரெண்டு பேரும் அவசரப்பட்டு ஊரை விட்டு ஓடி போயிடுவாங்களா? ஐயோ, அப்படி மட்டும் நடந்து போச்சுன்னா புருஷன் காக்காவோட பொண்டாட்டி லவ்வர் கூட ஊரை விட்டு ஓடி போயிட்டா அப்படிங்கிற விஷயம் இந்த காடு முழுக்க பரவிடும். எல்லா பறவைங்களும் என்ன கேவலமா பேசுவாங்க, என்னால தாங்க முடியாது. என் பொண்டாட்டி குருவிய நான் காப்பாத்திக்கிட்டே ஆவணும் அப்படின்னு காக்கா யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்க பேசுற சத்தம் கேட்டுச்சு. எப்படி இருக்க குருவி? நான் காக்காவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கேன். நீ எப்படி இருக்க? நான் இந்த யோசனையிலேயே வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கேன். சரி லவ்வர் குருவி, நான் போய் வேலை செய்யறேன். நீ வேலை செய்யறது என்னால பார்க்க முடியாது. சாயங்காலம் வரைக்கும் என் கூட பேசிக்கிட்டே இரு. வீட்டுக்கு போகும்போது கை நிறைய காசும் கூட நிறைய பழமும் உனக்கு கொடுத்து அனுப்புறேன். வேலை செய்யாம காசை வாங்க மாட்டேன் லவ்வர் குருவி. நான் வந்திருக்கிறதே வேலை செய்யறதுக்கு தான். அப்படி இருக்கும்போது வேலை செய்யாம கை நீட்டி காசு வாங்க மாட்டேன். அந்த வார்த்தையை கேட்டு புருஷன் காக்காவோட மனசு கொஞ்சம் சமாதானமாச்சு. சந்தோஷமா லவ்வர் குருவி கூட சேர்ந்து என் பொண்டாட்டி எங்கேயுமே போக மாட்டா, இங்கதான் இருக்கா. கூலி வேலை செய்யாம சம்பளத்தை வாங்க மாட்டேன்னு சொன்னா. அப்படின்னா என் பொண்டாட்டி குருவி ஒழுங்காதான் இருக்கிறா. நான் தான் எதேதோ யோசிச்சுக்கிட்டு என் பொண்டாட்டிய சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நான் இங்கிருந்து பறந்து போறேன் அப்படின்னு காக்கா அங்கிருந்து பறக்க பார்க்கும்போது ஒரு பக்கத்துல கிளியும் கொக்கும் ஒரு மரத்துல உக்காந்துக்கிட்டு லவ்வர் குருவி பத்தியும் பொண்டாட்டி குருவி பத்தியும் ஒரு பக்கத்துல உக்காந்து பேச ஆரம்பிச்சாங்க. இத காக்கா கேட்டுச்சு. அந்த வார்த்தைய கேட்ட காக்கா அவங்களுக்கு தெரியாம இன்னொரு பக்கம் உக்காந்து கேட்டுக்கிட்டு இருந்தது. கொக்கு, என்னடி சொல்லுடி, எனக்கு ஒரு சந்தேகம். என்ன, அந்த புருஷன் காக்காவோட காத்து உன் மேல பட்டுடுச்சா? உனக்கு என்னடி சந்தேகம்? நீ சந்தேகப்படுறதுக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் ஆகல, நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியும் இல்ல. நீ என்னடி சந்தேகப்பட போற? ஐயோ கடவுளே! ஐயோ கொக்கு, எனக்கு உன் மேல சந்தேகம் இல்லடி, பொண்டாட்டி குருவி லவ்வர் குருவி மேலதான் சந்தேகம். என்ன லவ்வர் குருவி மேலையும் பொண்டாட்டி குருவி மேலையும் உனக்கு சந்தேகமா? தப்பா பாக்காதடி. நான் பொண்டாட்டி குருவி மேலையும் லவ்வர் குருவி மேலையும் சந்தேகப்படல. அவங்க இதுக்கு முன்னாடி காதலிச்சாங்கல்ல, எதுக்காக விட்டுட்டு போனாங்கன்னு தெரியல, மறுபடியும் பாத்துக்கிட்டாங்களே. இப்ப பாத்துக்கிட்டா என்னடி தப்பு? இப்ப பாத்துக்கிட்டா தப்பு இல்ல. ஆனா காதலிக்கிற நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் பேசின பேச்சும் பழகுன பழக்கமும் ஞாபகத்துக்கு வந்தா அது தப்பு தானே?
உன்னோட நோக்கம் என்னன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு கிளி. அந்த வார்த்தையை கேட்ட உடனே காக்காவுக்கு டென்ஷன் ஆச்சு. கவனமா கிளியோட வார்த்தையை கேக்குறதுக்காக இந்த கிளிக்கு வந்த சந்தேகம் என்னன்னே புரியல. கொக்குக்கு எப்படிதான் புரியும்? ஆமா, இந்த கிளிக்கு வந்த சந்தேகம் என்ன? ஐயோ, இந்த டென்ஷனை என்னால தாங்க முடியல. புருஷன் காக்கா உடனடியா அங்கிக்கு வந்து, ஏ கிளி, உனக்கு வந்த சந்தேகம் என்ன என்கிட்ட சொல்லு. எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு, ஒரு நிமிஷம் கூட என்னால இருக்க முடியல அப்படின்னு சொன்ன உடனே கொக்கும் கிளியும் டென்ஷனோட காக்காவை பார்த்தாங்க. ஏ கிளி, சும்மா டென்ஷன் படுத்தாம என் பொண்டாட்டி குருவி மேல உனக்கு என்ன சந்தேகம் வந்துச்சுன்னு சொல்ல போறியா, இல்லைன்னா இந்த மாங்காலியே அடிச்சு சாகடிக்கிட்டா? புருஷன் காக்கா சத்தம் போட்டு கேட்ட உடனே கொக்கு அங்கிருந்து பறந்து போச்சு. கோவப்படாத, எனக்கு வந்த சந்தேகம் என்னன்னு சொல்லுறேன். நீ நீ கொஞ்சம் கூலாயிரு, டென்ஷன் மட்டும் ஆகாத. நீ விஷயம் என்னன்னு மட்டும் சொல்லு, எப்படி இருக்கணும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், சொல்லு. அந்த லவ்வர் குருவி என் பொண்டாட்டி குருவி கிட்ட பேசுறத பார்த்து சந்தேகப்படுற எனக்கே சந்தேகம் வரல. அப்படி இருக்கும்போது உனக்கு எந்த மாதிரி சந்தேகம் வந்துச்சுன்னு முதல்ல சொல்லு. கோவப்படாம உன்னை உக்கார வச்சு தாலாட்டு பாட சொல்றியா, இல்ல கதை பேச சொல்றியா? கிளிக்கு பயம் எடுத்துக்கிச்சு. எப்படியாவது அங்கிருந்து தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தது. ஆனா காக்காவுக்கு கிளியோட வீடு தெரியும். இங்க தப்பிச்சாலும் காக்கா கிளியோட வீட்டுக்கு வரோன்னு கிளிக்கு தெரியும். காக்கா, நான் சொல்ற விஷயத்த கேட்டு உன்னால தாங்க முடியுமோ முடியாதோன்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு வந்த சந்தேகம் என்னன்னு உங்ககிட்ட சொல்லிடுறேன். கிளி, உனக்கு வந்த சந்தேகம் என்னன்னு என்கிட்ட சொல்லு, என்னால சும்மா இருக்க முடியல. உன் பொண்டாட்டி உன்னோட சந்தேகத்தை தாங்க முடியாம லவ்வர் குருவி கூட ஓடி போனா என்ன பண்ணுவ காக்கா? அந்த வார்த்தையை கேட்ட உடனே காக்கா ஷாக் ஆயிடுச்சு. சொல்லு காக்கா, என்ன பண்ணுவ? உன்னோட சந்தேக புத்தியால உன் பொண்டாட்டி குருவி லவ்வர் குருவி கூட ஓடி போனா என்ன பண்ணுவ? புருஷன் காக்கா ஷாக்ல இருந்து வெளியே வந்துச்சு. சொல்லு காக்கா, என்னோட சந்தேகம் என்னன்னு கேட்டுக்கிட்டு இருந்தல, என்னோட சந்தேகத்தை உங்ககிட்ட சொல்லி உன்னோட சந்தேகத்தை நான் கேக்குறேன். நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. உன் பொண்டாட்டி குருவி உன்னோட சந்தேகத்தை தாங்க முடியாம லவ்வர் குருவி காட்டுற அன்பை பார்த்து அது கூடியே ஓடி போயிட்டா என்ன பண்ணுவ? அப்போ புருஷன் காக்கா கொஞ்ச நேரம் கூட வீணா பண்ணாம பொண்டாட்டி குருவி லவ்வர் குருவி இருக்கிற இடத்துக்கு வந்து அவங்களுக்கு தெரியாமையே அவங்க பேசுறத காதை கொடுத்து கேட்டுச்சு. பொண்டாட்டி குருவி, உன்னோட ஃபேமிலி லைஃப் எப்படி இருக்கு? நல்லா இல்லைன்னு சொன்னா சரி பண்ணுவியா?
நல்லா இருக்குன்னு சொன்னா சந்தோஷப்படுவியா? சொல்லு குருவி, நான் என்ன சொன்னா உன் மனசு சந்தோஷப்படும்னு சொல்லு, அப்படியே சொல்றேன். சொல்லு குருவி, என்ன சொல்லட்டும்? உன்னோட வார்த்தையை கேட்டா உன் ஃபேமிலி லைஃப் அவ்வளோ நல்லா இல்லைன்னு தெரியுது. உன் புருஷன் காக்கா உனக்கு ஏதாவது கஷ்டம் கொடுக்கறானா சொல்லு பொண்டாட்டி குருவி, நான் வந்து பேசுறேன். நம்ம நடுவுல எந்த விதமான ரிலேஷன்ஷிப் இல்லைன்னு சொல்றேன். வேண்டாம் லவ்வர் குருவி, என் புருஷனுக்கு கிலோ கணக்குல சந்தேகம் இருக்கு. அதை எல்லாத்தையும் என்னால தாங்க முடியாது. இவ்வளோ நாளா தாங்கிக்கிட்டு தான் வரேன். நான் இன்னும் பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதனால நீ என் குடும்பத்துக்குள்ள வந்து பிரச்சனைய தூண்டி விடாத அப்படின்னு சொன்ன உடனே லவ்வர் குருவி பேசவே இல்ல. ஓஹோ பொண்டாட்டி குருவி, உன்னோட லவ்வர் குருவி முன்னாடி என்ன சந்தேகப்படுறவனா காட்டுறல, வரேன் உன் முன்னாடி வந்து நிக்கிறேன் அப்படின்னு காக்கா பொண்டாட்டி குருவி முன்னாடி வந்துச்சு. லவ்வர் குருவி பொண்டாட்டி குருவி ஒருத்தருக்கு ஒருத்தர் பயந்துகிட்டு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏ பொண்டாட்டி குருவி, என்னடி நடக்குது இங்க? ஏங்க சொன்ன இல்லைங்க வேலைக்கு வரேன் அப்படின்னு. வேலைக்கு வந்தா வேலை செய்யணும், அதை விட்டுட்டு தேவையில்லாத பேச்சு என்ன? அது எனக்கு பதில் சொல்ல முடியாம நிக்கிறேன்னா ஏதோ ஒரு இடத்துல தப்பு நடக்குது. என்ன தப்பு நடக்குதுன்னு என்கிட்ட சொல்லுடி, இல்லனா இன்னைக்கு நீ என் கையாலேயே செத்துருவ. என்ன தப்பு நடக்குது? இப்போ எந்த தப்புமே நடக்கலங்க. அப்படின்னா இப்போ எந்த தப்பு நடக்கல அப்படின்னா இதுக்கு முன்னாடி நடந்துச்சா? சொல்லுடி. என்னடி உடம்பு எப்படி இருக்கு சொல்லு. எனக்கு சந்தேகம் தான் கிலோ கணக்குல இருக்குல்ல, சொல்லுடி. இப்போ எந்த தப்பும் நடக்கல அப்படின்னா நீங்க காதலிக்கும் போது ஏதாவது தப்பு நடந்துச்சா? பொண்டாட்டி குருவி கண்ணீர் விட்டுச்சு. அத பார்த்து லவ்வர் குருவியால தாங்க முடியாம புருஷன் காக்கா இருக்குதுன்னு கூட பார்க்காம, பொண்டாட்டி குருவி நீ கண்ணீர் விட்டா என்னால பார்க்க முடியாது. அந்த வார்த்தையை கேட்டு புருஷன் காக்கா தாங்க முடியாம கண்ணெல்லாம் சிகப்பாயிடுச்சு. பொண்டாட்டி குருவிக்கு கோவம் அதிகமாச்சு. புருஷன் காக்கா லவ்வர் குருவிய ஜோரா அடிச்சிச்சு. அவ்வளவுதான், லவ்வர் குருவி மயக்கம் போட்டு கீழே விழுந்துருச்சு. இருந்தாலும் புருஷன் காக்கா விடல. மறுபடியும் லவ்வர் குருவி முன்னாடி வந்து நின்னுச்சு. குருவி எந்திரிச்சு நின்னுச்சு. என் பொண்டாட்டி கண்ணீர் விடுறத உன்னால பார்க்க முடியலன்னா உங்களுக்குள்ள என்ன நடந்தது சொல்லு சொல்லு அப்படின்னு மறுபடியும் அடிச்சது. லவ்வர் காக்கா மறுபடியும் கீழே விழுந்துருச்சு. அத பார்த்து கவலையோட பொண்டாட்டி குருவி புருஷங்கிட்ட வந்து, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், லவ்வர் குருவிய விட்டுருங்க, எங்களுக்குள்ள என்ன நடந்ததுன்னு நான் சொல்றேன் அப்படின்னு கெஞ்சிச்சு. கீழே விழுந்த லவ்வர் குருவி கவலையோட எந்திரிச்சு நின்னு, வேண்டாம் குருவி, நடந்த தப்ப பத்தி சொல்லாத, உன் புருஷன் காக்கா தாங்கவே மாட்டான். இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சா அவன் ரொம்ப கவலைப்படுவான், ரொம்பவே அசிங்கப்படுவான், அவனால தாங்க முடியாது. உன் புருஷனுக்கு உண்மைய சொல்லாத இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. முடியாது லவ்வர் குருவி, உன்னை என் புருஷன் அடிக்கிறத என்னால பார்க்க முடியல. நான் உண்மையை சொல்லலைன்னா அவரு உன்னை போட்டு போட்டு அடிச்சு சாகடிச்சிருவாரு. ஓஹோ, உங்க காதல் கதை இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் எதுக்காக நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கல? லவ்வர் குருவி பொண்டாட்டி குருவி ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. எதுக்குன்னா உன்னை மோசம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் உன் லவ்வருக்கு இல்லாததுனால, என்ன மோசம் பண்ணாலும் பரவாயில்லன்னு யோசனை உனக்கு இருக்கிறதுனால, அதனால தானே எனக்கு உண்மையை சொல்லல. என் பேச்சு கேளுங்க. நானும் லவ்வர் குருவியும் காதலிக்கிற நேரத்துல நாங்க வாழ்க்கை நடத்தினோம். அதனால எங்களுக்கு ஒரு குருவி பிறந்தது. அந்த வார்த்தை கேட்ட உடனே காக்காவோட தலை ரெண்டா பொளந்து போச்சு. மறுபடியும் அது நிதானமா எந்திரிச்சு நின்னு பைத்தியம் புடிச்ச மாதிரி காக்கா எந்திரிச்சு அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்திக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு இன்னொரு பாகத்துல பாக்கலாம். இதுதான் இன்னையோட கதை. ஒரு காட்டுல ஒரு திருட்டு காக்கா இருந்தது. அது பகல் முழுக்க தூங்கி நைட்டுல காட்டுக்கு வந்துகிட்டு இருந்தது. அது திருட்டுத்தனம் செஞ்ச பொருளுங்களை கிளியோட பழைய சாமான் கடையில போட்டுக்கிட்டு இருந்தது. அந்த காசுல ஒவ்வொரு நாளும் அதுக்கு பிடிச்ச சாப்பாடை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம குருவிய கூட காதலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் கழுகு, குருவி, கிளி, கொக்கு, பறவை இவங்க எல்லாருமே அவங்க வீட்ல காணாம போன பொருளை பத்தி எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம வீட்ல வந்து நம்ம வீட்ல இருக்கிற பொருளுங்களை திருடுறவன் யாரு? அவன் மட்டும் என் கையில கடிச்சா அவனை பிடிச்சு நாலு அடி அடிச்சு அவனை வெட்டி அவனை கொன்னு சாப்பிட்டு என் பசிய தீர்த்துக்குவேன். ப்ளீஸ் கழுகு, நீ அப்படி கொன்னு சாப்பிடுற அந்த மாமிசத்தை எனக்கும் கொஞ்சம் கொடுத்தா நானும் என் பசிய தீர்த்துக்குவேன். அப்படின்னா என்ன கொக்கு, நான் மட்டும்தான் அந்த திருட மேல பகை தீர்த்துக்கணுமா? நீங்க யாரும் தீர்த்துக்க மாட்டீங்களா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல கழுகு, அவங்கவுங்க செய்யற தப்பு அவங்க தான் பாவத்தை அனுபவிப்பாங்க. நான் அவன் இப்போ தப்பு பண்ணி அவனோட பாவ மூட்டைய நிறைச்சு வச்சிருக்கான். இந்த பாவ மூட்டைனால அவன் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட போறான். உன்னை திட்டுறதுக்கு கூட எனக்கு வார்த்தை வரல கொக்கு. அப்போ என்ன திட்டுறது வேண்டாம், நீங்க சாப்பிடுற மாமிசத்தை மட்டும் கொஞ்சம் கொடுத்தா போதும். சி, நான் இங்க இருக்க மாட்டேன். நான் கிளம்பி என்னோட வீட்டுக்கு போறேன். அந்த திருடனை நான் பிடிச்சே பிடிப்பேன். எந்த நிலைமையிலையும் அந்த திருடனை நான் விட மாட்டேன். அவனை நான் பிடிச்சே பிடிப்பேன். கழுகு, எதுக்காக உங்களுக்கு இவ்ளோ கோவம்? எவ்வளோ நாளா நான் வளர்த்துக்கிட்டு வர ரெண்டு கோழிங்களை அந்த காக்கா பிடிச்சிட்டு போயிடுச்சு. நான் அந்த கோழிங்களுக்கு தீனி போட்டு வளர்த்துட்டு வந்துகிட்டு இருந்தேன். ரெண்டு நாள்லயே ரெண்டு கோழியில ஒரு கோழிய வெட்டி நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கலாம் அப்படின்னு யோசிச்சிருந்தேன். அதுக்குள்ள அந்த கோழிய எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கிளி கவலைப்பட்டுச்சு. முந்தா நேத்து காக்கா கொண்டு வந்த ரெண்டு கோழிய பத்தி கிளி யோசிச்சது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கிளியோட கடைக்கு காக்கா ரெண்டு கோழிங்களை கொண்டு வந்து கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு போச்சு. அத யோசிச்சது கிளி. இங்க பாரு கிளி, இந்த ரெண்டு கோழியை எடுத்துக்கிட்டு எனக்கு இருநூறு ரூபா கொடு. என்னது, ரெண்டு கோழியை எடுத்துக்கிட்டு இருநூறு ரூபா கொடுக்கணுமா? என்னால முடியாது, இங்க இருந்து கிளம்பு. ஓ அப்படியா, குடுக்க முடியாதா? பரவாயில்ல, சிக்கன் கடை வச்சிருக்கிற பறவைகிட்ட போறேன்.
பறவை இந்த கோழியை எடுத்துக்கிட்டு கிலோ கணக்கு போட்டு லாபத்தை சம்பாதிச்சுக்கும் அப்படின்னு சொன்ன உடனே கிளிக்கு பேராசை வந்து, சரி காக்கா நானே வாங்கிக்கிறேன், இந்தா காசு அப்படின்னு சொல்லி காசை கொடுத்தது. காக்கா கிட்ட இருந்து கோழிய வாங்கிக்கிச்சு கிளி. காக்கா போகும்போது நல்ல ஐடியாவை தான் கொடுத்துட்டு போச்சு. காக்கா சொன்ன மாதிரி நானே பறவைகிட்ட இந்த கோழிய கொண்டு போய் வித்து பணத்தை சம்பாதிச்சுக்கிறேன், நான் இந்த கோழிய கொடுத்து நானூறு ரூபாவை சம்பாதிச்சுக்கிறேன் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது கழுகு சத்தம் போட்டு கத்திச்சு. அந்த திருடனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கழுகு சொன்ன உடனே கிளி முழிச்சுக்கிச்சு. பயம் பயமா பாத்துக்கிட்டு தனக்குள்ள தானே, ஐயோ இந்த காட்டுக்குள்ள இருக்கிற திருடன் வேற யாரும் இல்ல, காக்கா தானே. எல்லாருமே தூங்குனதுக்கு அப்புறம் அந்த காக்கா காட்டுக்குள்ள வந்து கண்ணுக்கு பட்டதெல்லாம் கொண்டு போய் திருடி காசு சம்பாதிக்குது. இப்ப இந்த விஷயத்த பத்தி நான் கழுகுகிட்ட சொன்னேன்னா கோழிய பத்தி கழுகு உனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு கேக்கும். அப்ப நான் மாட்டிக்குவேன், கழுகு என்ன சாகடிச்சிரும். வாய மூடிக்கிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு, காட்டு திருடனை பத்தி நம்ம எவ்வளோ தடவை பேசினாலும் காக்கா மட்டும் வர்றதே இல்ல, இப்ப மட்டும் இல்ல, எப்ப பார்த்தாலும் காக்கா மட்டும் வர்றதே இல்ல அப்படின்னு நாசூக்கா காக்காவை மாட்டி விட்டுச்சு. அப்ப அங்க இருக்கிற பறவைங்களோட யோசனை காக்கா மேல போச்சு. இப்படி எல்லாருமே காக்காவை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஆ ஆமாம் கிளி, காக்கா மட்டும் எதுக்காக இங்க வர்றதே இல்ல? ஆ காக்கா இந்த குருவிய காதலிக்குது, குருவிகிட்ட கேட்டா தெரிய போகுது. என்ன, இந்த குருவி அந்த காக்காவை காதலிக்குதா? ஆமாம் கழுகு, இந்த விஷயம் உனக்கு தெரியாதா? சொல்லு குருவி, அந்த காக்கா எங்க இருக்கான்? எனக்கு தெரியாத கழுகு, அந்த காக்கா தான் என்ன காதலிக்கிறேன்னு என் பின்னாடியே சுத்துது. அந்த காக்கா பேசுதுன்னு நானும் பேசுறேன், அவ்வளவுதான். அந்த காக்கா திருட்டுத்தனம் பண்ணுதுன்னு எனக்கு தெரியாது. அது மேல சந்தேகம் வந்ததுனால அதை கூப்பிட்டு பேசணும், அவ்வளோதான். நம்ம எல்லாருமே போய் தெரிஞ்சே பேசுனா காக்கா தப்பிச்சுக்கும். அப்படி இல்ல, அதை இங்க வர வைக்க வேற ஏதாவது செய்யணும். இப்ப மட்டும் எல்லாரும் கிளம்புங்க அப்படின்னு சொன்ன உடனே அங்கிருந்த பறவைங்க எல்லாருமே பறந்து போயிட்டாங்க. இருட்டாகும்போது காக்கா எந்திரிச்சு பல்லு வழுக்கி தோசை மாவை போட்டு தோசை சுட்டுச்சு. அந்த நேரத்துல குருவி நிதானமா காக்காவை பார்க்க வந்தது. என்ன குருவி, தோசை சாப்பிடுறியா? சுட சுட இருக்கு. உனக்கு தெரியும் இல்லையா நான் தோசை சூப்பரா சுடுவேன்னு. தோசை மட்டுமா, திருட்டுத்தனம் கூட நல்லா செய்வீங்க. என்ன என்ன பேசுற குருவி, நான் எதுக்காக திருடணும்? நீ திருடுற அப்படின்னு நான் எங்க சொன்னேன் காக்கா? எனக்கு மாங்காய் பழம் சாப்பிடணும், மாங்காவை திருடி கொண்டு வந்து கொடுன்னு சொன்னேன், அவ்வளவுதான். அதுக்குதான் அப்படி சொன்னேன். எனக்காக தோசை சுட்டு கொடுக்கறேன்னு சொன்னல, தோசை வேண்டாம் மாங்காய் வேணும்னு சொன்னேன். நீ அவ்வளோ கேக்கும்போது நான் எடுத்துட்டு வந்து கொடுக்க மாட்டேனா என்ன? இப்பத்துக்கு இந்த தோசை சாப்பிடு, அப்புறமா உனக்கு மாங்காவை கொண்டு வந்து கொடுக்கறேன். குருவிக்கு தோசை ஊத்தி காக்கா கொடுத்தது. குருவி அந்த தோசையை சாப்பிட்டுக்கிட்டு, மாங்காவை எங்க இருந்து திருடிட்டு வருவ காக்கா? அது பெரிய ரகசியம் குருவி, யாருகிட்டயும் சொல்லக்கூடாது. நான் யாருகிட்டயும் சொல்ல மாட்டேன், பக்கத்துல இருந்து பாக்குறேன் அவ்வளவுதான். நீங்க எப்படி மாங்காவை பெருக்கிறீங்க அப்படின்னு ப்ளீஸ்ங்க என்னையும் கூட்டிட்டு போங்க. அப்படி இல்ல குருவி, நான் பண்றதே முதல் திருட்டுத்தனம். அப்படி இருக்கும்போது எனக்கே ரொம்ப டென்ஷனா இருக்கு. அதனாலதான் உன்னை வேண்டான்னு சொல்றேன். நீயும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. நான் நைட்டு முழுக்க காட்டுக்குள்ள போய் தேடி பாக்குறேன், எங்க மாங்காய் மரம் இருக்குன்னு பார்த்துட்டு வந்து எப்படி திருடுறது அப்படின்னு யோசிக்கிறேன். ஆ சரி காக்கா. இப்படி நேரம் போய்கிட்டு இருந்தது. அந்த ராத்திரி நேரத்துல காக்கா அதோட வீட்ல இருந்து கிளம்பிச்சு. காக்காவுக்கு தெரியாம குருவி ஒரு மரத்துக்கு மேல உக்காந்து பாத்துக்கிட்டு இருந்தது. குருவிக்கு தெரியாது இன்னொரு மரத்துக்கு மேல பறவை, கிளி, கொக்கு கூட பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. காக்கா நிதானமா கழுகோட மாங்காய் தோப்புக்கு வந்துச்சு. மாங்காய் தோப்புல கழுகு கூட ஒரு பக்கம் உக்காந்து இருந்தது. எல்லா பறவைங்களும் என்ன பாத்துக்கிட்டு இருக்குங்கன்னு தெரியுது. ஆனா திரும்பி பார்த்தா மட்டும் ஒரு பறவை கூட கண்ணுக்கு அகப்படவே இல்ல. நான் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். கொஞ்ச நேரம் ஒரு மரத்துக்கு மேல உக்காந்துக்கிறேன். இப்படி காக்கா ஒரு மரத்துக்கு மேல போய் உக்காந்துச்சு. இத கவனிச்ச எல்லா பறவைங்களும் அவங்கவுங்க எங்க உக்காந்துருந்தாங்களோ அந்தந்த இடத்துலயே உக்காந்துக்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் காக்கா கழுகோட மாங்காய் தோப்புக்குள்ள வந்துச்சு. எப்பவுமே என்கிட்ட மாங்காவை கேட்காத குருவி இன்னைக்கு திடீர்னு எதுக்காக மாங்காவை திருடி கொண்டு வான்னு சொல்லுச்சு? இதுக்கு பின்னாடி ஏதாவது பிளான் இருக்கா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது எல்லா பறவைங்களும் அங்க வந்தாங்க. காக்கா கவலையோட குருவிய பார்க்கும்போது, என்ன மன்னிச்சிரு காக்கா, உன்னை மாத்ததான் இந்த மாதிரி வேலை செஞ்சேன். ஏ காக்கா, இவ்வளோ நாள் எங்க வீட்டுல திருட்டுத்தனம் செஞ்சது நீதானே? காக்கா எதுவுமே பேசாம பறவைங்களை பாத்துக்கிட்டு இருந்தது. ஒத்துக்கா காக்கா, நீ கோழிய கொண்டு வந்து கொடுத்த விஷயம் கழுகுகிட்ட நான் சொல்லிட்டேன். அது மட்டும் இல்ல காக்கா, நீ திருடின பொருளுங்களை என்கிட்ட தான் கொண்டு வந்து கொடுக்குவேன்னு கூட சொன்னேன். இப்ப நீ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் காக்கா, இதை தவிர வேற வழி இல்ல. காக்கா எதுவுமே பேசாம குருவிய பாத்துச்சு. என்ன எதுக்காக பாக்குற காக்கா, இதுக்கப்புறம் திருட மாட்டேன்னு சொல்லு. எனக்கு ஒரு விஷயம் சொல்லு குருவி, நான் திருட்டுத்தனம் செய்யறேன்னு நீ எப்படி கண்டுபிடிச்ச? உங்ககிட்ட நான் கொஞ்சம் உஷாராதானே இருந்தேன். ஆமா இருந்தேன். எனக்காக நான் வாங்கின லிப்ஸ்டிக்க என்கிட்ட இருந்தே திருட்டுத்தனம் பண்ணி கொண்டு போய், இங்க பாரு குருவி, உனக்காக தான் இத வாங்குனேன்னு ஆசையா கொண்டு வந்து கொடுத்தியே, அப்பவே எனக்கு தெரிஞ்சு போச்சு திருடன் வேற யாரும் இல்ல நீதான் அப்படின்னு. திருடாம என்னால இருக்க முடியாது குருவி.
என்னை விட உனக்கு அந்த திருட்டுத்தனம் தான் பெருசா? அப்படி இல்ல குருவி, எனக்கு நீயும் வேணும், இந்த திருட்டுத்தனமும் வேணும். ரெண்டும் வேணும்னா நடக்காது, ஏதாவது ஒண்ணு மட்டும்தான் சொல்லணும், அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம். அந்த வார்த்தையை கேட்டு காக்கா யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. கொக்கு, பறவை, கிளி, காக்காவை பிடிச்சு ஒரு மரத்துக்கு கட்டுங்க, நம்ம வேலைய ஆரம்பிக்கலாம். என்னை யாருமே கட்டி போடாதீங்க, நான் எங்கேயும் போக மாட்டேன். என்னோட உயிரான குருவி இங்க இருக்கும்போது நான் எங்க போக போறேன்? நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு காக்கா சொல்லும்போது குருவியும் சந்தோஷப்பட்டுச்சு. இப்படி எல்லா பறவையும் காக்காவை மன்னிச்சிட்டாங்க. காக்கா அன்னையில இருந்து திருட்டுத்தனம் செய்யறத நிறுத்திருச்சு. குருவி கூட அந்த காட்டுக்குள்ளேயே சந்தோஷமா இருந்தது. குருவி மேல இருக்கிற பாசத்தினால காக்கா திருட்டுத்தனம் செய்யறத விட்டதுனால அந்த காட்டுக்குள்ள இருக்கிற எல்லா பறவைங்களும் சந்தோஷப்பட்டாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.